பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விற்பனைக்கு தயாராக இருக்கிற வெள்ளாட்டு குர்பானி கிடாய்களோட பற்றியும், அது இல்லாமல் சில பேர்கிட்ட நம்மள்கிட்ட இல்லாமல் வேறு சில சகோதரர்கள்ட்ட வந்து செம்மறி கிடாய்கள் வந்து குர்பானி கிடாய்கள் விலைக்கு இருக்குது. அந்த ரெண்டு டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பர்சனலாக என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சென்னை சென்னை சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஈரோடு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் சர்க்கிளில் இருக்கிறவங்க, நாகர்கோயில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு எங்கிட்ட வெள்ளாட்டு குர்பானி கிடாய்கள் வந்து ஸ்டார்டிங் வந்து முப்பத்தி அஞ்சு கிலோவிலேருந்து அப் அப் டு வந்து செவன்ட்டி கேஜி எழுபது கிலோ வரைக்கும் நம்மள்ட்ட வந்து ஆடுங்கள் வந்து வெள்ளாட்டு குர்பானி கிடாய்கள் வந்து அவைலபிள் இருக்குது. அதில் சில சாம்பிள்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது எல்லாம் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு நூறு கடாய்கள் கிட்ட நமக்கு வந்து இன்றைக்கி கன்னியாகுமரிக்கு லோடாகுது. அதே மாதிரி ஈரோடுக்கு வந்து நமக்கு வந்து எப்பயும் போல் நார்மலாக யூஸ்ஃபுல்லாக கொடுக்குற ஐட்டங்கள் வந்து லோடாகுது. தேவைப்படுறவங்க இன்ஷால்லா வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் வேறு சில பேர்கிட்ட வந்து நான் குர்பானி கடாய்கள் வந்து நான் ஸ்கீமில் வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூபா ரேஞ்சில் முப்பது கிலோ அந்த மாதிரி நம்ம வந்து முப்ப தேர்ட்டி தேர்ட்டி ப்ளஸ் வந்து கொடுக்குறதுக்கு நம்ம கமிட்மெண்ட்ஸ் கொடுத்துருந்தோம். அது எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து புக் ஆயிடுச்சு. இப்போ வெளியில் நம்ம எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சி உள்ள உயிரடையில் இல்லை, ஆடுங்கள் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து வெளியில் எடுத்து வியாபாரம் பண்ணலை. இந்த வருஷம் நம்ம பண்ணலை. வெளியில் எடுத்து நம்மள்கிட்ட இருக்க ஆடுங்களோட சேல்ஸ் வந்து நம்ம முடிச்சுக்கிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டிங்கள் ரேஞ்சில் இருக்கிறது. இந்த ஆடுங்கள் வந்து என்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா லைவ் வெயிட் இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே முப்பது கிலோவுக்குள்ளே இருக்கும். இது தேவைப்படுறவங்க இன்ஷால்லா என்கிட்ட வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இதுக்கு அடுத்து இப்போ வர்ற இந்த பொட்டுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பாண்டியன் அப்படின்றவர்கிட்ட வந்து ஆடு அவைலபிள் இருக்குது. இவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. நம்ம ஆரம்ப காலத்தில் வந்து சில வியாபாரிகள்கிட்ட இருந்து வளர்க்குறவங்கள்ட்ட இருந்து எடுத்து நம்ம வியாபாரம் பண்ணணும். ஸோ அதில் பழக்கமானவங்க எனக்கு ஃபோன் பண்ணி இந்த வருஷம் நீங்கள் எடுத்து பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. பட் நம்ம இந்த வருஷம் பண்ணலை, உங்களுடைய வீடியோ ஃபுட்டேஜ் இருந்தால் அனுப்புங்க, நான் என்னோடய சேனலில் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த பாண்டியன்றவர் வந்து எனக்கு ஃபுட்டேஜ் அனுப்பிச்சிருக்காரு. இந்த ஆடுங்கள் வந்து விற்பனைக்கு ரெடியாக இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் அதை சுற்றி உள்ள ஏரியாவில் இருக்கிறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஆடுங்கள் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் ஒத்தக்கடைன்ற இடத்துல வந்து இந்த ஆடுங்கள் விற்பனைக்கு ரெடியாக இருக்குது. இவங்க இந்த சகோதரர் பேர் வந்து மனோஜ். இவங்களும் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு கேட்டிருந்தாங்க. நான் எடுக்கலை, நீங்கள் வீடியோ அனுப்புங்க, என்னோடய சேனலில் போடுறேன்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஆடுங்களையும் நம்ம போட்டிருக்கோம். ஏறக்குறைய ஒரு முப்பது ஆடுங்களுக்கு மேலே இவர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஆடுங்களெல்லாம் நல்லா தரமாக தான் இருக்குது. மிடில் அதாவது மீடியம் ரேஞ்சில், அதாவது ஒரு ரொம்ப அப்நார்மலான வெயிட்டில் இல்லாமல் ரொம்ப கம்மியான வெயிட்டில் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது கிலோவுக்கு மேலே நாற்பது கிலோ அந்த ரேஞ்சில் இவர் வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆடுங்கள் பார்த்தா அப்படி தான் இருக்குது. தேவைப்படுறவங்க இவங்களுக்கு டைரெக்டாக நீங்கள் கால் பண்ணலாம். இதில் எனக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கணுன்னு அவசியம் இல்லை. அந்தந்த விற்பனையாளருடைய நம்பரே வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் இருக்க நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி விலை நிலவரம் கேட்டு உங்களுக்கு பிடிச்ச ஆடுங்களை நேரடியாக நீங்கள் போய் வாங்கிக்கோங்க.
அதே மாதிரி வேறு யாராவது உங்களுக்கு ஆடுங்கள் விற்பனை செய்ய வேணும் அப்படின்ற இருந்தால் எனக்கு வந்து உங்களுடைய ஃபு ஃபுட்டேஜை வந்து நல்ல கிளியராக ஒரு வீடியோ அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் ஓடுற மாதிரி எடுத்துகிட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய லொக்கேஷன்ஸ், ஊர், அட்ரஸ்ஸு, கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் என்னுடைய சேனலில் போட்டு விட்றேன். அது வாங்குறவங்களுக்கும் உதவியாக இருக்கும், உங்களை மாதிரி விற்கிறவங்களுக்கும் உதவியாக இருக்கும். இது வந்து ராஜ்குமார்னு ஒரு சகோதரர், வேலூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க யாராவது தேவைன்னா இதை இவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவர்கிட்டையும் நிறைய ஆடுங்கள் வந்து விற்பனைக்கு இருக்குது. இவர்கிட்ட கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு கிலோவிலேருந்து அப் டு ஃபிஃப்டி கேஜி வரைக்கும் வச்சுருக்காரு. இவர் ஐம்பது அறுபது கிலோ வரைக்கும் கூட இவர்கிட்ட ஆடுங்கள் இருக்குது. எல்லா ஆடுங்களுடைய வீடியோஸ் போடலை, பட் இவர்கிட்ட நிறைய ஆடுங்கள் இருக்குது. இவர்கிட்ட தேவைப்படுறவங்க இந்த மனோஜ் ராஜ்குமார்ன்றவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வேலூர் மாவட்டம், வேலூர் சர்க்கிளில் இருக்கிறவங்க நீங்கள் அவங்கள தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இவங்க வருஷம் வருஷம் பக்ரீத்துக்குன்னு வளர்த்து விற்கிறவங்க தான். ஸோ இவங்கள்ட்ட ஆடுங்கள் வந்து நிறையவே இருக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி ஒரு ரீசனபிளான ப்ரைஸ், ரொம்பையும் மட்டமாக கேட்காம அவங்களும் நிறையா தீவனங்கள் அது இதுன்னு போட்டு வளர்த்து ஒரு வருஷம் இதுக்குன்னே வெயிட் பண்ணி இதில் ஒரு பத்து ரூபா கிடைக்கும் அப்படின்னு நினச்சி வியாபாரத்தில் வியாபாரம் பண்ணலான்னு இருப்பாங்க. நீங்கள் போய் ஒரு நியாயமான விலை கொடுத்து அவங்கள்ட்ட பேசி ஆடுங்களை எடுத்து நல்லபடியாக குர்பானி கொடுங்க. இது வந்து எல்பிடி ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய நண்பர் தான், லால்பேட்டை இவங்க ஊர். இவங்க அந்த சிதம்பரம் சர்க்கிளில் இருக்கிறவங்க, மயிலாடுதுறை அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இந்த சகோதரரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க இந்த மாதிரி முட்டுக்கடா வந்து நிறைய இந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. இப்போயும் கூட அவர்கிட்ட கரண்ட்டாக ஒரு ஆறு ஏழு கெடா இந்த மாதிரி குவாலிட்டியில் வந்து அவர்கிட்ட இருக்குது. குர்பானி இந்த மாதிரி கொடுக்குறவங்களும் இருக்கீங்க. அது ஒரு பேஷனாக கொடுக்குறவங்க இருக்காங்க. அல்லாஹ் கொடுக்குறது நல்லா பெருசாக கொம்புங்க, நல்லா தரமான ஆடை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சகோதரர்கள் வந்து இந்த சகோதரரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க ஃபார்முடைய நேம் வந்து எல்பிடி ஃபார்ம்ஸு. அவருடைய காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. தேவைப்படுறவங்க இவங்களையும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நார்மல் பக்ரீத் ஆடுங்களும் இவர்கிட்ட இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு அந்த முட்டுக்கடா ரேஞ்சில் நல்லா கொளுத்த கடாய் ஆடுங்களும் வந்து இவர்கிட்ட இருக்கும். ஸோ இவங்கள்ட்ட இவங்கள்ட்டையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இதில் உள்ள சகோதரர்கள் எல்லாமே வந்து இந்த வியாபாரத்தை வந்து ஒரு நேசித்து பண்ணுறவங்க, நல்லா தீவனங்கள் போட்டு ஆடுங்களை தரமாக வளர்க்குறவங்க, எந்த வித குறைகளும் இல்லாமல் ஆடுங்கள் வந்து இந்த கொம்பு உடஞ்சது, கால் வளைஞ்சது அந்த மாதிரிலாம் இல்லாமல் பக்ரீத்துக்கு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தரமாக வளர்த்து வச்சுருப்பாங்க. தேவைப்படுறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்டே நேரடியாக விலை நிலவரங்கள் பேசி உங்களுக்கு பிடிச்சமான ஆடுங்களை வந்து எடுத்து இந்த குர்பானி அல்லாவுக்காக செய்யக்கூடிய இந்த இறை பலியை வந்து எல்லாரும் நிறைவேற்றணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து எப்பயுமே பக்ரீத் முடிஞ்ச உடனே வந்து நம்ம வந்து ஒரு ஸ்கீம் போட்டு தான் நம்ம வளர்ப்போம். நம்ம என்னை பொறுத்தளவில் வந்து ஒரு மேய்ச்சல் முறையில் நான் வளர்ப்பேன். இப்போ பக்ரீத் முடித்த உடனே மறு மாதம் நான் எடுப்பேன். ஒரு ஐநூறு அறநூறு ஆடு எடுப்பேன். ஒரு பத்து பதினஞ்சு விவசாயிகள்கிட்ட வந்து ஐம்பது ஐம்பதாக பிரித்து வளர்க்க கொடுத்துருவேன். அந்த வளர்த்து முடி முடிக்கிறப்ப அவங்களுக்கு நான் மாதம் கொடுக்குறது வந்து சம்பளம் வெறும் பன்னிரெண்டாயிரம் தான் கொடுப்பேன். வேறு எந்த கைத்தீவனமும் நம்ம போடுறதில்ல. ஸோ வந்து கைத்தீவனம்லாம் போடாமல் வளர்க்குறதுனால எனக்கு என்னால் வந்து குறைஞ்ச விலையில் கொடுக்க முடியுது. அது நம்ம வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருந்தோம், யாருக்காவது தேவை அப்படின்னா நீங்கள் புக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அந்த ச அந்த மாதிரி என்ன நம்மளுடைய ஏற்கனவே வாங்கினவங்க நிறைய பேர் புக் பண்ணதுனால எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.